முன்னாள் பிரதமர் manmohansingh கடந்த டிசம்பர் 26ஆம் தேதி உடல்நலக்குறைவு காரணமாக இயற்கை எய்தினார். இவருக்கு india முழுவதும் பொதுமக்களும் தலைவர்களும் புகழஞ்சலி செலுத்தினர். பிரதமர் மோடி வெளியிட்ட இரங்கல் குறிப்பில், india தனது தலைசிறந்த தலைவர்களில் ஒருவரான டாக்டர் மன்மோகன் சிங்கின் இழப்பிற்காக துக்கம் அனுசரிக்கிறது. எளிமையான சூழலிலிருந்து மேலே வந்து மதிப்பிற்குரிய பொருளாதார நிபுணராக உயர்ந்தார். நிதியமைச்சர் உள்பட பல்வேறு அரசாங்க பதவிகளிலும் பணியாற்றினார். பல ஆண்டுகளாக நமது பொருளாதார கொள்கையில் வலுவான முத்திரையை பதித்தார். பாராளுமன்றத்தில் அவரது தலையீடுகளும் அற்புதமானவையாக இருந்தது. நமது பிரதமராக மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த விரிவான முயற்சிகளை மேற்கொண்டார். manmohansingh பிரதமராகவும் நான் குஜராத்தின் முதல்வராகவும் இருந்தபோது நானும் அவரும் தொடர்ந்து உரையாடி இருக்கிறோம். அரசாங்கம் தொடர்பான பல்வேறு விஷயங்களில் நாங்கள் விரிவான விவாதங்களை நடத்துவோம். அவருடைய ஞானமும் பணிவும் எப்பொழுதும் வெளிப்படையானவை. துயரமான இந்த தருணத்தில் மன்மோகன் சிங்கின் குடும்பத்தினர் மற்றும் அவருடைய நண்பர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள் என்று பிரதமர் மோடி வானுயர புகழஞ்சலி செலுத்தினார். மேலும் ஒரு வாரத்திற்கு மத்திய அரசு துக்கம் அனுசரித்தது. அவரது இறுதிச் சடங்கில் பிரதமர் மோடி உட்பட ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். 10 ஆண்டு காலம் இந்திய நாட்டை பிரதமராக ஆண்டிருக்கிறார் manmohansingh. அவருக்கு கட்சி பேதமின்றி உயரிய மரியாதையை பாஜக வழங்கியிருக்கிறது என பொதுமக்கள் மத்திய அரசை நெகிழ்ச்சியோடு பாராட்டத் தொடங்கினர். ஆனால் இவற்றை பொறுத்துக் கொள்ள முடியாத rahulganthi இறுதிச் சடங்கு நிகழ்வுக்கு குறிப்பிட்ட இடத்தை வழங்கவில்லை என கூறி அரசியல் செய்ய தொடங்கினார். இதற்கு பாஜகவும் பதிலுக்கு நீங்கள்தான் மன்மோகன் சிங்கை அதிகாரம் இல்லாத பிரதமராக வைத்திருந்தீர்கள். இதற்கு முன் நேரு குடும்பத்தை தவிர்த்து பிற காங்கிரஸ் தலைவர்களை காங்கிரஸ் கௌரவிக்கவில்லை, பாஜக தான் கௌரவித்தது என்ற வரலாற்று நிகழ்வுகளை தரவுகளோடு பதிலடி தந்தது பாஜக தரப்பு. ஒரு வாரத்திற்கு மத்திய அரசு எந்த நிகழ்ச்சிகளும் நடத்தாமல் மன்மோகன் சிங்கிற்கு மரியாதை செலுத்தி வந்த நிலையில் ராகுல் காந்தியோ பறவையாக பறந்து ஆங்கில புத்தாண்டை கொண்டாட வியட்நாம் நாட்டிற்கு சென்று விட்டார் என்ற தகவல் பரவியது. இது காங்கிரஸ் தொண்டர்களுக்கு பேரிடியாக அமைந்தது. இதை வைத்து பாஜக ராகுலை வெளுக்கத் தொடங்கியது. இந்த நிலையில் இந்திய உளவுத்துறைக்கும் ரா அமைப்பிற்கும் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு வேறு ஒரு சம்பவத்தை ராகுல் நிகழ்த்தியிருக்கிறார் என்ற தகவலும் சொல்லப்படுகிறது. அதாவது வியட்நாம் சென்ற அவர் அங்கிருந்து ஒரு சிறப்பு விமானத்தில் VIP ஒருவர் ராகுலை அழைத்துச் சென்றிருப்பதாக தகவல் சொல்லப்படுகிறது. யார் அந்த VIP என்ற விசாரணையை உளவுத்துறை விசாரிக்க தொடங்கியிருக்கிறது. ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பு அமெரிக்கா சென்ற ராகுல் இந்திய விரோத சக்திகளிடம் தொடர்பு வைத்துக் கொண்டு முக்கிய சந்திப்புகளை நிகழ்த்தினார் என்ற குற்றச்சாட்டுகள் உருவானதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.